Welcome back to Spartans Gaming. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. வெறும் மெடிக்கிட்டை மட்டும் வச்சு இப்போ நம்ம எவ்வளோ நேரம் சர்வே பண்ணணும் அப்படின்னு நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம ஸ்பார்டன்ஸ் கேமிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நீங்களும் டாஸ்க் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு கீழே இறங்கியாச்சு மக்களே. மக்களே அப்படியே முன்னாடி இருக்க எல்சே வீட்டுக்குள்ளே போனேன். உள்ளே பார்த்து ரெண்டு மெடிக்கிட் இருந்துச்சு. அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஏறினேன். மேலே ஏதாவது மெடிக்கிட் கிடைக்குமான்னு பார்க்கலான்னு ஏறினேன். முன்னாடி குதிக்கலான்னு பார்க்கும்போது எதிர் வீட்டில் ஒரு எனிமி ஓடிட்டு இருக்கான். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல இருக்கக்கூடாது, அப்படியே திரும்பி பார்க்காம ஓடிடணும். மக்களே இப்போ அவன் நம்மளை பார்த்துட்டான். இந்த இடத்துல நம்ம இருக்கிற நம்ம உயிருக்கு ஆபத்து, ஓடிடலாம். காரு கடவுளாக பார்த்து கொடுத்தாரு, கிளம்பிட்டோம்.
From running and gunning with nothing to stomach, defeating the neighborhood, bruh. They ain't a person alive.
சரி லூட் எதுவும் இல்லை, முன்னாடி இருக்க வீட்டில் இறங்கி லூட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குதிச்சேன். உள்ளே பார்த்தேன். உள்ளே ஒரு சின்ன மெடிக்கிட் மட்டும் இருந்துச்சு. கன்று இருந்துச்சு. கண்ணுக்கு நமக்கு வேலை இல்லையேன்னு சொல்லி கண்ணை கீழே போட்டுட்டேன். அப்படியே சர்வே பண்ணிட்டு இருந்தேன். அளவு பார்த்தா இருபத்தேழு பேர் இருந்தாங்க. மக்களே டாஸ்க் கொஞ்சம் ஃபன்னாக போகட்டும்னு சொல்லி கம்பி மேலே வண்டியை விட்டு ஏற்றிட்டு இருந்தேன். உங்களுக்கோசரம் தான் மக்களை சாகசம்லாம் பண்ணுறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐயோ தெரியாமல் பிரிட்ஜிலேருந்து கீழே விழுந்துட்டேன். அகைன் நான் மறுபடியும் மேலே எல்லாம் ட்ரை பண்ணேன். சடனாக பின்னாடி இருந்து எனிமி வந்து நம்மளை போட்டு தள்ளிட்டான் மக்களே. சாரி மக்களே, நீங்கள் சொன்ன டாஸ்க் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதே மாதிரி வேறு டாஸ்க் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், மறக்காமல் கம்ப்ளீட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி கஷ்டமான டாஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள்.